Hi everyone. பமுனுகம ஜூம்மா மஸ்ஜித் உடைக்கப்பட்டதா? வீதி செப்பனிடப்பட்டதா? 2 நாட்களுக்கு முன்னர் பொதுமக்களின் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்த நிலையில் இன்று வீதி அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. எனவே பள்ளிவாயல் உடைக்கப்பட்டு இந்த வீதி அமைக்கப்பட்டதா அல்லது பள்ளிவாயலுக்கு எந்த ஆபத்துக்களும் இன்றி இந்த வீதி அமைக்கப்பட்டதா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கெக்கிராவை பிரதேசத்திலே அமைந்துள்ள கெக்கிராவை நகரில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ள பமுனுகம ஜூம்மா மஸ்ஜித் உடைக்கப்பட போவதாக மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடாத்தியிருந்தனர். என்றாலும் பள்ளிவாசலை உடைக்கப் போவதில்லை, இது பொய்யான தகவல் என்ற அடிப்படையில் இது தொடர்பாக எதிர்த்தரப்பினர் கூறியிருந்தனர். அதற்கு அமைய இந்த பள்ளிவாசலுக்கு காணியினை பல வருடங்களுக்கு முன்னர் 7 நபர்கள் வழங்கியிருந்தனர். பள்ளிவாசல் காணிக்கு பின்பகுதியிலே அவர்களும் வசித்து வரும் நிலையில் அதற்கான பாதை ஒன்றையே இவர்கள் கோரியிருந்ததாக கூறப்படுகின்றது. இதற்காகவும் பள்ளிவாசலுக்காக காணி வழங்கும் பொழுது ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பாதை தேவைப்பட்டால் பாதைக்கான இடத்தினை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே காணி வழங்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அதற்கான அனுமதியை 30 வருடங்களின் பின்னர் அரசின் ஊடாக பெறப்பட்டு பாதை அமைப்பதற்காகவே ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையிலே அதற்கு எதிராகவே ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கமைய இன்று அந்த பாதையும் அமைக்கப்படுகின்றது. இந்த வீடியோ பதிவுகளிலும் பார்க்க முடியும். அவர்களின் வீட்டு பகுதியில் இருந்து பிரதான வீதியை இணைக்கும் வகையிலே இந்த பாதை அமைக்கப்படுகின்றது. பாதையின் ஒரு சிறிய பகுதி தவிர்ந்த அனைத்து பகுதியிலும் இதற்கு முன்னர் பாதையாகவே இருந்துள்ளது. பிரதான வீதியை இணைக்கும் சிறிய பகுதியையே தற்பொழுது பாதையாக மாற்றியுள்ளனர். இது பள்ளி வளாகத்தின் ஊடாக செல்கின்றது. இதனை அமைப்பதற்கான அனுமதியை கோரியிருந்தனர். என்றாலும் பள்ளியின் ஒரு சிறிய பகுதி கூட உடைக்கப்படவில்லை. அதனை நீங்கள் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க முடியும். பள்ளிக்கு அருகாமையில் உள்ள காணியின் ஊடாகவே இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளது. எனவே பள்ளிவாசலை உடைப்பதோ அல்லது பள்ளிவாசல் ஊடாக வீதியை அமைப்பதோ எமது நோக்கம் இல்லை என்றும் குறிப்பிட்ட நபர்கள் கூறியிருந்தனர். எனவே காணியை வழங்கியவர்கள் தமக்கு தேவைப்பட்டால் வீதியினை அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தற்பொழுது இந்த வீதியும் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே பள்ளிக்கு அருகாமையிலே இந்த வீதி அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளி கட்டடத்திற்கு எந்த விதமான சேதங்களும் ஏற்படுத்தப்படவில்லை. பள்ளி கட்டடம் முழுமையாக எவ்வாறு காணப்பட்டதோ அதே போன்றே காணப்படுகின்றது. அருகாமையிலே இந்த வீதி அமைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.